தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர் குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்டவே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு எல்லாருக்கும் வணக்கம். விஞ்ஞானம் மற்றும் தர்மத்திற்கு உள்ள அந்த சம்பந்தத்தை நம்முடைய பாரதிய தர்ம கிரந்தங்கள் காண்பிக்கின்றன. இது சம்பந்தமா மனு என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது உலக மக்கள் அனைவரும் பாரதத்தினுடைய காலடியில் அமர்ந்து கொண்டு இத்தகைய உன்னத ஞானத்தை பெற வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதாவது இந்த நவீன காலத்திலும் உலகத்திற்கே விஸ்வ குருவாக விளங்குவது பாரதம். பாரதத்திற்கு அத்தகைய ஒரு உயர்நிலை எவ்வாறு ஏற்பட்டது அப்படின்னா நம்முடைய தர்ம கிரந்தங்கள் மூலமாக. அதனால அத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த தர்ம கிரந்தங்கள் எவை, அவற்றினுடைய சிறப்புகள் என்ன, இது போன்ற பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நாம தர்ம கிரந்தங்களின் சில சிறப்புகள், அப்புறம் மனு ஸ்மிருதி சம்பந்தமான சில சிறப்புகள், அவற்றை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதலாவது கேள்வி வேத மந்திரங்களுக்கு வெவ்வேறு அர்த்தங்கள் கூறப்படுகின்றன. வேத மந்திரங்களின் அர்த்தத்தை பார்க்கும் கண்ணோட்டம் எவ்வாறு இருக்க வேண்டும்? ஏன்னா அந்த அர்த்தத்தை நம்ம தவறாக புரிந்து கொள்ளும் பொழுது அர்த்தமே அனர்த்தமாகி விடுகிறது. இப்போ வேதங்களில் வரும் மந்திரங்கள் மகத்துவ பூர்ணமானவை. அவை எப்படி ஏற்பட்டது? யாராலும் எழுதப்படாதவை. ரிஷிகள் முனிவர்களினுடைய மனதில் தானே தோன்றியவை, ஸ்புரித்தவை. அதாவது ஆகாயத்தில் உள்ள சப்தங்களை அவர்கள் கிரகித்துக் கொண்டார்கள், தங்களுடைய மனதில் ஸ்புரிக்க செய்தார்கள்.
அதோட ஈஸ்வரிய ஞானத்தால் இந்த மந்திரங்கள் வந்து மனதில் ஸ்புரித்து அவற்றை ரிஷிகள் வந்து வெளிப்படுத்தினார்கள். அதனால ஒரு வார்த்தைக்கு வந்து பல்வேறு அர்த்தங்கள் வந்து இருக்கலாம். ஆனா வெளிப்படுத்தியவர்களினுடைய நோக்கத்தை புரிந்து கொள்ளும் பொழுதுதான் அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன என்பதை வந்து நம்மால புரிந்து கொள்ள முடியும். ரிஷிகள் முனிவர்கள் வந்து தப்போ பலத்தினால ஆன்மீக ஞானத்தை வெளிப்படுத்தினார்கள். அதனால அத்தகைய ஒரு போதிய சாதனா பலம் இல்லாவிட்டால் அவர்கள் என்ன ஒரு கண்ணோட்டத்தோடு என்ன அர்த்தத்தை அதில் பொதித்து வைத்துள்ளார்கள் என்பதை வந்து நம்மால புரிந்து கொள்ள இயலாது. அப்ப என்ன ஆகும், போதிய சாதனா பலம் இல்லாதவர்களுடைய அதனுடைய பூர்ண ஞானம் இல்லாததுனால மந்திரங்களுடைய அர்த்தத்தை வந்து அவரவருடைய ஆன்மீக நிலைக்கு ஏற்ப அந்தந்த நிலைக்கு ஏற்றவாறு அவர்கள் வெவ்வேறு விதமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். சிலருக்கு வந்து வெறும் அந்த சம்ஸ்கிருத ஞானம் இருக்கலாம், ஆனா சாதனை செய்து சித்த சுத்தி ஏற்படாவிட்டால் அல்லது அவருக்கு அந்த அளவு ஆன்மீக தகுதி இல்லாவிட்டால் வெறும் வார்த்தைகளுக்கு மட்டுமே அவரால் வந்து அர்த்தத்தை கற்பிக்க முடியும், புரிந்து கொள்ள முடியும். அந்த அர்த்தம் ஒரு விதத்துல சரின்னு சொன்னா கூட அது வந்து பூரணமானது அப்படின்னு நம்மால கூற இயலாது. ஏனென்றால் உயர்ந்த ஆன்மீக நிலையில் உள்ள மகான்கள் அதை விளக்கும் பொழுது அப்பொழுதுதான் அதனுடைய உண்மையான அர்த்தம், முழுமையான அர்த்தம் வந்து வெளிப்படுகிறது. இந்த சாஸ்திரத்தை புரிந்து கொள்வதற்கு வந்து நம்ம ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இப்போ ஒரு கணித பாடத்தை ஒரு ஆசிரியர் விளக்குகிறார், அதை ஒரு மாணவனும் விளக்குகிறார். இரண்டுமே ஒன்றாக இருக்க முடியாது. ஏன்னா மாணவனுடைய புரிதல் என்பது வேறு, அதுவே ஆசிரியர் என்பது ஆழ்ந்த ஞானம் உடையவராக பல்வேறு விஷயங்களை கருத்தில் கொண்டவராக அதை விளக்கும் பொழுது அது வேறான ஒரு முழுமையான அர்த்தத்தை நமக்கு தருகிறது. அதனால் இவர்களுடைய இரண்டு விதமான புரிதல்களும் மாறுபடுகின்றன. இதே விஷயம்தான் வேத மந்திரங்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு நம்ம வந்து கூறலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மந்திரங்களுடைய விஷயத்துல அதனுடைய அர்த்தத்தை காட்டிலும் அதுல மிக அதிக மகத்துவம் நிறைந்தது எது அப்படின்னு பார்த்தோம்னா அதை உபயோகிப்பவர்களுடைய சாதனா பலம். அதாவது மந்திரங்களை வந்து சாதனையின் மூலமாக அதை வந்து சித்தி அடைய, அந்த மந்திர சித்தி அடைய பெற்று அதற்கு அவசியமான நியமங்களை கடைபிடிக்கும் பொழுது அந்த மந்திரம் என்பது பூரணமாக வந்து அதனுடைய சக்தியை வெளிப்படுத்துகிறது. சில மந்திரங்கள் வந்து பார்த்தோம்னா நம்ம கிராமங்கள் எல்லாம் பார்த்திருக்கலாம். அந்த மந்திரங்களை கூறி பாம்பு, தேள் கடி விஷங்களை இறக்குவார்கள். அவர்களுக்கு வந்து அந்த மந்திரங்களுடைய அர்த்தம் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அந்த மந்திரத்தை உருவேற்றி அதை வந்து நியமங்களை முழுமையாக கடைபிடித்து அவர்கள் வந்து அந்த மந்திர சித்தி அவர்களுக்கு கிடைத்ததுனால அவர்களால் அதை வந்து செய்ய முடிகிறது.
இதுல விசேஷம் என்னவென்றால், இந்த மந்திரங்கள் வந்து நம்ம ரிஷி முனிவர்களுடைய மனங்களில் தானே ஸ்புரித்தது, அல்லது அவர்களுடைய சூக்ஷ்ம அத்தகைய அந்த சூக்ஷ்ம துவனியை, நாதத்தை அவர்கள் வந்து கேட்டார்கள். மனதில் ஸ்புரித்தது என்ற ஸ்புரிக்கிறது என்ற இந்த விஷயம் வந்து மேற்கத்திய தேசங்களுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்டது. அதாவது புத்தி பூர்வமா நம்ம வந்து மனதில் எப்படி ஸ்புரிக்கும் அப்படின்னு நம்மால் அதை வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. ஏன்னா அது வந்து புத்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ரிஷிகள் வந்து மந்திரங்களை ஜபித்து அதனுடைய சித்தியை, மந்திர சித்தியை அடைந்தனர். ஸ்புரித்தது என்ற விஷயம் நவீன விவாதத்திற்கு அப்பாற்பட்டது. அதனால நவீனவாதிகள் வந்து இதை எப்படி நீங்க நிரூபணம் செய்யுங்கள் அப்படின்னு அவர்கள் வந்து கூறும் பொழுது அந்த விவாதத்தைப்படி நம்மால் வந்து ஸ்தூலமாக அதை வந்து அவர்களுக்கு விளக்கி கூற முடியாது, அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. இந்த நவீன மக்கள் மந்திரங்களின் விளக்கத்தை வந்து அறிய முயல்கின்றனர். அப்போ வந்து அவற்றையும் வந்து அவர்கள் வந்து வேதத்தையும் ஏதோ ஒரு சாகித்யத்தினுடைய ஒரு பகுதி, மற்ற சாகித்யங்களை படித்து அர்த்தம் புரிந்து கொள்வதை போல இதையும் படித்து புரிந்து கொண்டு அதனால வெவ்வேறான மாறுபட்ட கருத்துக்களை வந்து அவர்கள் வந்து வெளியிடக்கூடிய அபாயமும் உள்ளது. அடுத்து ஒரு கேள்வி, வேதங்களுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்கு சாதனை அவசியம், ஆன்மீக சாதனை அவசியம் என்று கூறப்படுகிறதே, அது ஏன்? அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஜீவனுடைய ஆன்மீக நிலை எவ்வளவு உயர்நிலையில் உள்ளதோ அந்த அளவு அந்த வேதத்தினுடைய அந்த கூடார்த்தம், அதாவது ரகசியமான அந்த உள்ளர்த்தத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். இல்லையே என்ன ஆகும், அந்த வெறும் அந்த சப்தங்களுடைய ஞானத்தை மட்டும் உணர்ந்து கொண்டேன் என்ற ஒரு பிரமையில் ஆழ்ந்து அவர்களுடைய அகம்பாவம் அதிகரிப்பதுதான் வந்து அவர்கள் கண்ட பலனாகும். மேலும் அதிக சாதனையால் சைத்தன்யம் நிர்மாணமாகிறது. அதனால் வேத ஞானத்தினுடைய ஸ்பர்சம் விரைவில் ஏற்பட்டு ஈஸ்வரன் மீது ஸ்ரத்தையும் அதிகமாகிறது. அதோடு விரைவான ஆன்மீக முன்னேற்றமும் வந்து ஏற்படுகிறது. வேதத்தினுடைய அர்த்த விளக்கத்தை வந்து கூற முயல்பவர்கள் வந்து சாதனை செய்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து அந்த வேதத்தினுடைய அர்த்தம் தானே மனதில் வந்து விளங்குகிறது, புரிகிறது. இது எப்படின்னா, மகான்களுக்கு எப்படி தியானம் தானே லபிக்கிறதோ அது போன்று இந்த வேதங்களுடைய அர்த்தமும் உயர்ந்த சாதனை செய்பவர்களுடைய மனதில் தானே வந்து அந்த தெளிவு, அந்த விளக்கங்கள் வந்து ஏற்படுகின்றன. வேதம் வந்து நம்ம பார்த்திருக்கோம், அபௌருஷேயம், அதாவது எந்த ஒரு புருஷனாலும் செய்யப்படாதது, தானே தோன்றியது அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். வேதத்தினுடைய ஞானம் வந்து விஸ்வ மனம் மற்றும் விஸ்வ புத்தியில் வந்து கலந்துள்ளது. சாதனை மூலமாக யாருடைய சித்த சுத்தி ஏற்பட்டுள்ளதோ அவராலேயே இந்த வேதத்தை வந்து அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும். இது வந்து எப்படின்னா, இப்ப தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கு இல்லையா, அப்ப வந்து இந்த 2G network பதிலாக இப்ப 4G 5G அத்தகைய அந்த நெட்வொர்க்கை வந்து ஆகர்ஷிக்கக்கூடிய அளவு தொழில்நுட்பம், அந்த அளவு வந்து அந்த மொபைல் எப்படி அதை வந்து ஆகர்ஷிக்கிறதோ அதே போன்று அந்த சாதனை மூலமாக நம்ம வந்து அதிக அளவு அந்த துல்லியமான சரியான ஞானத்தை நம்மால வந்து கிரகித்துக் கொள்ள முடியுது. அதனால வேதத்தினுடைய உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உயர்நிலை ஆன்மீக சாதனை செய்து அதன் மூலமாக சித்த சுத்தி ஏற்பட்டு அதன் மூலமாகத்தான் வந்து அந்த வேத ஞானத்தின் உண்மையான அர்த்தத்தை நம்மால புரிந்து கொள்ள முடியும் என்பது தெளிவாகிறது. இன்றைக்கு வந்து கலியுகத்தில் சிலருக்கு வந்து வேதத்தின் மீது ஒரு ஈர்ப்பு உள்ளது. வேதத்தினுடைய ஞானபூர்வமான விஷயங்களை கேள்விப்பட்டு அவர்களுக்கு வந்து அதை பயில வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணமும் ஏற்படுகிறது இல்லையா? அது எப்படி பயில்வது அப்படின்னு அதையும் வந்து நம்ம சிறிது தெரிந்து கொள்ளலாம். இதுல முக்கியமா என்ன அப்படின்னா, வேத பயிற்சி என்பது இப்ப மீதி ஏதோ ஒரு கலை, ஒரு வித்யா, இல்ல வேற ஏதான கதை, உபன்யாசம், வேற ஏதான படிப்பது அதை போன்றது அன்று. இது வந்து அது போன்ற ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை வந்து முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். இது வந்து ஒரு விரதம், ஒரு சம்ஸ்காரம், ஒரு தவம். அதனால விதிக்கப்பட்ட விசேஷ சம்ஸ்காரங்களோடு ஆச்சாரிய முகமாக அந்த வேத பயிற்சி ஆரம்பிக்கப்படுகிறது. அதனுடைய அந்த வேத பயிற்சி எவ்வாறு ஆரம்பிக்கப்படுகிறது, அதற்கான விசேஷ சம்ஸ்காரங்கள் என்ன, வழிமுறைகள் என்ன, அது வந்து சிறிது தெரிந்து கொள்ளலாம். வேத பயிற்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பு வேத விரதம் அப்படின்னு ஒரு விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இது எப்படின்னா, குருவிடம் சென்று வேதாரம்பம் செய்வதற்கு முன்பு இந்த வேத விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். இப்ப வேதங்களுக்கு வெவ்வேறு சாகைகள் இருப்பது போன்று அந்த வெவ்வேறு சாகைகளுக்கு உண்டான வேத விரதங்களும் வந்து வெவ்வேறாக உள்ளன. இவற்றை பற்றின விளக்கங்கள் வந்து வசிஷ்ட ஸ்மிருதியில வந்து காணப்படுகிறது. எந்த வேத சாகைக்கு எந்த மாதிரியான வேத விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு. அதோட கௌதம தர்ம சூத்திரத்துல அந்த வேதாரம்பத்தினுடைய தகவல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதோட 4 வகையான விரதங்கள் அதுவும் அதுல வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அவை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மகாநாம்னி, மகாவிரதம், உபனிஷத் மற்றும் கோதான். இந்த 4 விரதங்கள் வந்து அந்தந்த சாகைகளுக்கு ஏற்றவாறு அந்த விரதங்கள் அனுஷ்டிக்கப்படுகின்றன. அதற்கு பிறகே அந்த வேத பயிற்சி ஆரம்பிக்கப்படுகிறது. இப்ப வேத விரதத்தை வந்து ஆரம்பிப்பதற்கு முன்பு பிரம்மச்சரிய விரதத்தை வந்து அனுஷ்டிக்க வேண்டும். இந்த விதிப்படி ஒரு ஆச்சாரியர் அந்த பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிப்பவருடன் கூட ஸ்நானம் செய்து ஹோம சங்கல்பம் எடுத்துக்கொள்கிறார். பிறகு வந்து கணபதி பூஜை, நாந்தி சிரார்த்தம் வரை எல்லா கிருதிகளையும் செய்ய வேண்டும். மறுநாள் அந்த பிரம்மச்சரியத்தை விரதத்தை வந்து அனுஷ்டிக்க வேண்டும். இரண்டாவது நாள் தலையை மழித்துக் கொள்ள வேண்டும். ஆச்சாரியர் பிரம்மச்சாரியை தன்னுடைய வலது பக்கத்தில் அமரச் செய்து அவருக்கு வந்து அந்த பிரஜாபதி அவரை வந்து அந்த பிரஜாபதிக்கு அர்ப்பணித்து உபநயன விதியுடன் மேகலையும் தண்டமும் அந்த பிரம்மச்சாரிக்கு வழங்குகிறார்.
பழைய பூணூலை ஜலத்தில் விடுகின்றனர். சேஷ ஹோமம் முடிந்த பிறகு ஆச்சாரியர் பிரம்மச்சாரியிடம் இவ்வாறு கூறுகிறார். அதாவது மகாநாம்னி விரதம் சம்பத்சரம் சர, அதாவது இந்த மகாநாம்னி என்ற அந்த வேத விரதத்தை இந்த வருடம் முழுவதும் நீ அனுஷ்டிப்பாயாக அப்படின்றது அதனுடைய அர்த்தம். அதுக்கு அந்த பிரம்மச்சாரி வந்து சாரிஷ்யாமி, அப்படியே நான் செய்கிறேன் அப்படின்னு அவர் வந்து பதில் கூறுகிறார். விரதாச்சரணத்திற்கு இந்த விரதத்தை வந்து ஒரு வருடம் முழுமையாக அனுசரித்த பின்பு இந்த விரதப்படி ஹோமம் செய்யப்படுகிறது. அந்த சமயம் பிராமணர் அந்த பிரம்மச்சாரியிடம் எந்த தடங்குலுமின்றி உன்னுடைய வேத அத்தியனம் நடக்கட்டும் என்ற ஒரு ஆசீர்வாதத்தை வழங்குகிறார். ஒரு வருடம் இது போன்ற அந்த வேத விரதம் அனுஷ்டிக்கப்பட்ட பிறகே அந்த பிரம்மச்சாரி வேத பயிற்சி வந்து செய்வதற்கு தகுதி உடையவனாகிறார். இப்ப வேதாரம், அதற்கு பிறகு வேதாரம்பம், அதுவும் வந்து ஒரு முக்கியமான சம்ஸ்காரம். இந்த வேதாரம்ப சம்ஸ்காரத்திற்கு சில விதிகளும் உள்ளன. ஒரு நல்ல சுப தினத்தில் மங்கள முகூர்த்தத்தில் இந்த வேதாரம்பம் ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த விதிக்கு ஆஜ்யாகுதி என்பது செய்யப்படுகிறது. ஹோமத்தினுடைய முடிவில ஆச்சாரியருக்கு வந்து பூர்ண பாத்திரம் மற்றும் தட்சிணை வழங்கப்படுகிறது. அதற்கு பிறகு ஆச்சாரியர் சிஷ்யருக்கு அந்த வேத பயிற்சியை ஆரம்பிக்கிறார். இப்ப அடுத்த ஒரு கேள்வி வந்து, பலர் வேத பயிற்சி மிகவும் கடினம் என்கிறார்களே, அது பற்றி. இது எப்படின்னா, நம்முடைய உலக விவகாரத்தில் PhD அப்படின்னு இருக்கு இல்லையா, அது எவ்வளவு கடினம், அதே போலதான் இந்த வேத பயிற்சி என்பதும். வைதிக காலத்தில் மனிதனுடைய தகுதி, அவனுடைய சாதனை, ஈஸ்வரனிடம் அவனுக்கு உள்ள அனுசந்தானம், அதாவது தொடர்பு, தர்மாச்சரணம் ஆகிய அனைத்து காரணங்களாலும் அந்த வேத ஞானத்தை கிரகிப்பது என்பது அவனுக்கு வந்து மிகவும் சுலபமாக இருந்தது, அவனுக்கு கடினமாக இல்லை. ஆனா இன்றைக்கு நமக்கு வந்து வேதத்தை புரிந்து கொள்வது மிகவும் கடினமாக உள்ளது. ஏன்னா அத்தகைய ஒரு சாதனா பலம், அத்தகைய ஒரு தர்மாச்சரணம், அத்தகைய ஈஸ்வரிய அனுசந்தானம் இவையெல்லாம் வந்து குறைபட்டு இருப்பதனால நம்மால வந்து மிகவும் அது வந்து புரிந்து கொள்வதற்கு கடினமாக உள்ளது. அதோடு அது வந்து நமக்கு வந்து வேத பயிற்சியே கடினமாக தோன்றுகிறது. வேதங்களில் உள்ள சம்ஸ்கிருதம் நம்ம வழக்கில் நாம வந்து பேசக்கூடிய சம்ஸ்கிருதத்திலிருந்து மாறுபட்டு உள்ளது. அது அதை காட்டிலும் வந்து கடினம் பல விதங்களில், பல ருச்சாக்களில். ஏன் அப்படின்னா பல ருச்சாக்களில் மறைந்த ரகசிய பொருள் வந்து உள்ளர்த்தம் உள்ளன. அவற்றினுடைய பொருளை உணர்வதற்கு மற்ற ஞானத்தோடு கூட ஒருவருக்கு வந்து அந்த சாதனா பலம், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சைத்தன்யம் மிகவும் அவசியம்.
நவீன காலத்தில் ஞானத்தை அடையும் வழிமுறையே மேற்கத்திய முறையாக உள்ளது. மக்களுக்கு வந்து எந்த ஒரு ஞானமும் மிகவும் ஒரு சுலபமான வழியில அது வந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு அவர்கள் வந்து நினைக்கிறார்கள். யாருக்கும் வந்து ஒரு கடுமையான உழைப்பு, கடும் முயற்சி செய்ய வேண்டும் என்று அல்லது ஆழ்ந்து ஆராய்ந்து சிந்திப்பதற்கோ அத்தகைய ஒரு ருச்சி யாருக்கும் இல்லை. அதனால கலியுகத்தில் இது போன்ற ஞானத்தை அடையும் ஒரு தேட்டம் அல்லது ஆர்வம் வந்து மனிதனுக்கு மிகவும் குறைந்து போய் உள்ளது. வேதங்களில் வந்து மனிதனுடைய நடவடிக்கைகள், விவகாரங்கள், குடிமக்கள் மற்றும் குற்றவாளிகள் சம்பந்தமான சட்ட விவரங்கள், பிராயச்சித்தம், அதாவது குற்றவாளிகளுக்கான அதிகபட்சமான தண்டனை மற்றும் தர்ஷன் ஆகியவற்றை பற்றிய பாஷ்யம் வந்து அதில் உள்ளன. வேதம் புராதனமானது. அதை வந்து பலர் வந்து தொகுத்து அளித்துள்ளனர். இது போன்ற பலர் வந்து அதற்கு வந்து பாஷ்யம் இயற்றியுள்ளனர். இது போன்ற ஞானத்தை கிரகிக்கும் வழக்கம் வந்து நம்மிடம் இல்லாததுனால நமக்கு வந்து அது கடினமாக தோன்றுகிறது. அதனாலதான் அது வந்து வேத பயிற்சி என்பது நாம நம்முடைய சொந்த புத்தியில அதை அறிவதற்கு பதிலாக குரு முகமாகவே வேதம் வந்து கற்பிக்கப்படுகிறது. அதனுடைய சிறப்பான வழிமுறையை பற்றி நம்ம வந்து இன்றைக்கு நம்ம வந்து தெரிந்து கொண்டோம். இதுல மகத்துவபூர்ணமானது என்ன அப்படின்னா, காலப்போக்கில் மனிதன் அடைந்துள்ள அதோகதியை பார்த்து அந்த வேதாதி தர்ம கிரந்தங்களில் உள்ள உன்னத ஞானத்தை பல மகான்கள் மிகவும் எளிமைப்படுத்தி சுலபமாக்கி நம்முடைய அந்த அல்ப புத்திக்கு அது வந்து புரியும்படியாக அவர்கள் வந்து மிக எளிமையான முறையில் நமக்கு வந்து வழங்கியுள்ளனர். முக்கியமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் போன்ற பூர்ண அவதாரத்திலும் அவர் அளித்துள்ள அந்த கீதையில் வந்து முக்கியமாக இந்த வேதத்தினுடைய அந்த ரகசிய ஞானம் மிகவும் எளிமைப்படுத்தப்பட்டு நம்ம வந்து புரிந்து கொள்ள அளவு வந்து அதில் வந்து கொடுத்துள்ளார். ஒவ்வொரு காலத்திலும் மகான்கள் மூலமாக என்ன சாகித்யங்கள் நிர்மாணம் ஆனதோ அவை வந்து மனிதனுடைய இகலோகம் மற்றும் பரலோகம், அதாவது உலக வாழ்க்கை மற்றும் ஆன்மீக வாழ்க்கை ஆகிய இரண்டிலும் ஒரு மேன்மை அடைய செய்வதாக, அவனுக்கு ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுப்பதாக இவை வந்து உள்ளன. இது போன்ற ஒரு தாழ்நிலை ஏற்பட்ட இக்காலத்திலும் ரகசிய ஞானம் நமக்கு கிடைக்கும்படி மகான்கள் செய்திருப்பது இறைவனுடைய ஒரு அபார கருணையை காட்டுகிறது. அதனுடைய பயனை நாம் முழுமையாக அடைய வேண்டும். இன்றும் வேத அத்தியனத்தில் ருச்சி கொண்டு அந்த ஒரு பாரம்பரியப்படி வேத பயிற்சி செய்பவர்கள், வேத பாராயணம் செய்பவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஆனால் நம் போன்ற சாதாரண மனிதர்கள் இது இப்பொழுது குறிப்பிட்ட இந்த விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டியது வந்து அவசியமாகிறது. அதனால அது வந்து சரியானபடி நம்ம வந்து ஏன் அது கடினம் என்பதை வந்து நம்ம புரிந்து கொள்ளலாம்.
அடுத்த ஒரு கேள்வி வந்து, தர்ம கிரந்தங்களில் ஸ்மிருதிகளும் உள்ளன. அவற்றிலும் முக்கியமாக கருதப்படுவது வந்து மனுஸ்மிருதி. அதுவே வந்து பல சர்ச்சைக்கு பல விவாதங்களுக்கும் உள்பட்டு இருக்கின்றன. மனுஸ்மிருதி பற்றி பல ஆக்ஷேபனைகளும் வந்து எழுப்பப்படுகின்றன. மனுஸ்மிருதியின் சிறப்புகள் என்ன, அது முக்கியமா எதை வந்து விளக்கி கூறுகிறது, இது போன்ற சில விஷயங்களை வந்து இன்றைக்கு நம்ம தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக, சமூக அமைப்புடன் கூட ராஜநீதி, தண்ட நீதி போன்ற பல விஷயங்களும் மனுஸ்மிருதியில் உள்ளன. ராஜாக்களினுடைய வித்யாக்கள், ராஜாக்களினுடைய தோஷங்கள், அதாவது அவர்களிடம் உள்ள குறைகள், மந்திரி சபை, அதிகாரிகள், சாந்தி மற்றும் யுத்தம் ஆகிய 6 குணங்கள் சம்பந்தமான விளக்கங்கள் மனுஸ்மிருதியில் காணப்படுகின்றன. அதனால மனுஸ்மிருதி என்பது கட்டாயம் நம்முடைய அரசியல் நிபுணர்கள் பயில வேண்டிய ஒரு முக்கியமான கிரந்தமாக உள்ளது. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா, ராஜ்யத்தில் முதல் ஸ்தானம் எதற்கு அப்படின்னா தர்மத்திற்கு தான் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகே ராஜா வந்து அதற்கு அடுத்த நிலையே அவன் வந்து பெறுகிறான். அதாவது அதர்மம் செய்யும் மனிதர்களை தர்ம வழி பின்பற்ற வைக்க வேண்டும் என்பதற்கு முதலில் ராஜா வந்து அவன் ஸ்வயம் தர்ம வழி நடக்க வேண்டும். அதோடு கூட அந்த அதர்ம வழி செல்பவர்களுக்கு உரிய தண்டனையை அவன் வந்து வழங்க வேண்டும். ராஜாவிற்கு அவசியமான குணங்கள் எவை என்பதையும் வந்து மனுஸ்மிருதி மிக தெளிவாக விளக்கியுள்ளது. மூன்றாவது விஷயம், ஊழல் செய்யாதவர்கள், மோகத்தினுடைய பிடியில் சிக்காதவர்கள், பயம் இல்லாதவர்கள் மற்றும் உயர்குலத்தில் பிறந்தவர்கள், இவர்களே வந்து மந்திரி பதவியில் அமர்த்த வேண்டும். மந்திரி அல்லது அதிகாரி கடமை தவறினால், அதாவது நிர்ணயம் எடுப்பதில் தாமதம் செய்தால் அல்லது ஊழல் செய்பவனாக இருந்தால் அவனை வந்து அவனிடம் உள்ள அனைத்து செல்வங்களையும் பறித்துக் கொண்டு அவனை வந்து நாடு கடத்த வேண்டும் என்று மனுஸ்மிருதி கூறுகிறது. நான்காவது, நியாயம் வழங்குதல், விவாதத்திற்குரிய விஷயம், நீதிபதி, பல்வேறு அபராதங்கள் மற்றும் அதன் மீது அரசு ஆணை பிறப்பிப்பது, ஜெயில் வாசம் ஆகியவை சம்பந்தமாகவும் மனுஸ்மிருதியில் பல தகவல்கள் காணப்படுகின்றன. குற்றவாளியினுடைய வயது 16 வயதுக்கு உட்பட்டு இருந்தால் அவனை வந்து அஞ்ஞானி என்று கொள், அவன் வந்து எந்த சாட்சியம் சொல்வதற்கு தகுதி இல்லாதவன் என்பதை கவனத்தில் கொள் என்ற குறிப்புகளும் அதில் வந்து வருகின்றன. அடுத்து ஐந்தாவது, அதாவது வரி சம்பந்தமாக பார்த்தோம்னா விற்பவர், வாங்குபவர், பதவியில் இருப்பவர், அதிகாரிகள் போன்ற வரி சம்பந்தப்பட்டவர்களுடைய வகைகள், அப்புறம் வரிகளினுடைய பிரமாணம், வரி வசூல் குறிப்புகள் ஆகியவும் வந்து மனுஸ்மிருதியில் உள்ளன. இதில் ஒவ்வொரு 6 மாதங்களும் கடையில் உள்ள தராசுகளினுடைய எடைகள் மறுபடியும் சரிபார்க்க வேண்டும். இது போன்ற வெகு சிறு சிறு விஷயங்களும் வந்து அதுல வந்து கூறப்பட்டுள்ளன. இவ்வளவு விரிவான விவரங்கள் வந்து நிதி சம்பந்தமாக கொடுக்கப்பட்டுள்ளன. இவ்வளவு துல்லியமான வழிகாட்டுதலை அந்த காலத்திலேயே வழங்கியுள்ள மனுஸ்மிருதியை பலர் வந்து அதை வந்து பயில வேண்டும் என்று சொல்ல, பயிலக்கூடாது என்று சொன்னாலும் பரவாயில்ல, அதை எரிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது எப்பேற்பட்ட ஒரு முட்டாள்தனம் என்பது இதுல இருந்து விளங்குகிறது. அடுத்து ஆறாவது ஒரு விஷயம் வந்து திரு கேவல் மோட்வானி அப்படின்ற ஒரு சிந்தனையாளர் அவர் வந்து மனுஸ்மிருதின்னு அப்படின்னு அதை பத்தின ஒரு நூலை எழுதியிருக்கார். அதுல அவர் என்ன கூறுகிறார் அப்படின்னா, அடிப்படையில் ஒழுங்கு முறையற்ற ஏறுமாறான மனித வாழ்வில் மனு என்பவர் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு போராட்டத்தையே வந்து ஏற்படுத்தியுள்ளார். அதன் பலனாக வாழ்விற்கு ஒரு ஒழுங்குமுறை கிடைத்துள்ளது. மனிதனுடைய உடல், மனம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான வழியை மனு அவர்கள் வழிவகை செய்து கொடுத்துள்ளார் அப்படின்னு அவர் வந்து அந்த நூலில் வந்து குறிப்பிடுகிறார். அடுத்து ஏழாவது, தன்னுடைய தர்ம சாஸ்திரத்தின் மூலம் மனு அவர்கள் வந்து ஒவ்வொரு ராஷ்டிர ஜீவனிலும் பிரவேசித்துள்ளார். மேற்கத்திய ஞானிகள் கூட இதை வந்து எப்படி அங்கீகரித்துள்ளனர், அதுவும் சில உதாரணங்களை நம்ம வந்து பார்க்கலாம். நீட்சே என்ற ஒரு ஜெர்மானிய தத்துவ ஞானி அவர் வந்து தன்னுடைய கிரந்தத்தில் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் அப்படின்னா, கிறிஸ்துவ மதம் மிக குறுகிய கண்ணோட்டத்தோட அழுத்தம் தரும் வகையில் குழந்தை பேரு, பெண்கள், திருமணம் போன்றவற்றினுடைய சிந்தனைகளை வெளிப்படுத்துகிறது. ஆனால் இவை எல்லாவற்றினுடைய விளக்கமும் மனுஸ்மிருதியில் ஆழ்ந்த உண்மையோடு எச்சரிக்கையோடு விளக்கப்பட்டுள்ளன அப்படின்னு வந்து அவர் வந்து அந்த நீட்சே என்ற ஒரு ஜெர்மானிய தத்துவ ஞானி அவர் கூறுகிறார். அடுத்து அவுபின்ஸ் என்ற மேற்கத்திய பண்டிதர் அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியுள்ளார். The new model of the universe அப்படின்ற அவருடைய அந்த நூலில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, திருமணம் சம்பந்தமாக மனு அவர்கள் கூறியுள்ள நியமம் மிகவும் மகத்துவபூர்ணம் நிறைந்தது. அதாவது எந்த ஜாதியினரின் சுவாவ தர்மம் மூலத்தில் வேறுபட்டு உள்ளதோ அந்த ஜாதியினரிடையே கலப்பு திருமணம் நடைபெறுவதால் ஏற்படும் நல்ல தீய பரிமாணங்கள் பற்றி மனு தெளிவாக அதில் வந்து விளக்கியுள்ளார். அயல்நாட்டு சிந்தனையாளர்களும் இவ்வாறு போற்றி புகழ்ந்துள்ள அந்த மனுஸ்மிருதியை நம் தேசத்தில் சில சுயநல காரணங்களுக்காக புறக்கணிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய அஞ்ஞானம், அதோடு அது வந்து ஒரு குற்றமாகும். அதனால தர்ம கிரந்தங்களில் கூறப்பட்டுள்ள காலத்திற்கேற்ற ஒரு சரியான ஞானத்தை கிரகித்துக் கொள்வதற்கு நாம வந்து இந்து ராஷ்டிரத்தை ஸ்தாபனம் செய்வது மிகவும் அவசியமாகிறது. அந்த அடிப்படையில தான் மற்ற எல்லா விதமான மேன்மைகளும் வந்து நம்முடைய பாரத தேசத்திற்கும் ஏற்படும். இன்று நம் வேதங்களுடைய சிறப்பு, வேத பயிற்சி பற்றியும் மனுஸ்மிருதியின் சிறப்புகள் ஆகியவற்றையும் வந்து நம்ம தெரிந்து கொண்டோம். பகவான் வேத நாராயணனுடைய அபார கருணையினாலே இன்றைக்கு இத்தகைய அபூர்வ விஷயங்களை நம்ம வந்து இந்த சத்சங்கத்தின் மூலமாக தெரிந்து கொண்டோம். அவரது சரணங்களில் நன்றி கலந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.